Hello friends, welcome to our channel Oh My Thagaval. இன்றைக்கி வந்து ஒரு பியூட்டிஃபுல்லான டே. இன்றைக்கி என்ன பார்த்தீங்கனாலே தெரியும், வெதர் அப்படியே ஸ்லோவாக இம்ப்ரூவ் ஆகிட்டே இருக்குங்க seattle. ஏன்னா இப்போ ஸ்ப்ரிங் சீசன் ஆரம்பிச்சிருச்சு இல்லையா, அதனால் கொஞ்சம் அப்பப்போ வெயிலும் வருது. ஸ்டில் குளிர தான் செய்யுது, கோட்டு போடாமல் வர முடியாது. இருந்தாலும் இந்த வெயில்லாம் கொஞ்சம் வரனால ஓகே நம்மளோட சுற்றி இருக்க கார்டன் ஏரியாலாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணலாம் அப்படின்ட்டு தான் எல்லாருமே மாற்றி மாற்றி அங்கங்கே நம்மளால் முடிஞ்சதை பண்ணிகிட்டு இருக்கோம். ஏன்னா எல்லாமே ஒரே நாள்லையும் பண்ணி முடிக்க முடியாது. அப்பப்போ கொஞ்சம் டைம் கிடைக்கும் போது ஸ்ப்ளிட் பண்ணி பண்ணாதான் உண்டு. இவ்வளோ நாள் வந்து குளிர்து குளிர்து அப்படின்ட்டு வெளியிலேயே வராமல் இருந்தோம். சரி இப்போ கொஞ்சம் வெயில்லாம் வர அந்த டைமை யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணாதான் உண்டுன்ட்டு ஆளாளுக்கு ஒரு பக்கம் பண்ணிகிட்டு இருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி பண்ணலாம், அதுக்கப்புறம் முடியலன்னா அடுத்தடுத்த நாள் பண்ணிக்கலான்ட்டு. பக்கத்தில் ஆத்விக் வந்து பார்த்தீங்கன்னா அவன் சைக்கிள் எடுத்து துடைக்க ஆரம்பிச்சிட்டான். ஏன்னா இப்போ வெதர் இம்ப்ரூவ் ஆகுறனால ஓகே இனிமேல் என் பைக் எடுத்து நான் ஓட்ட ஆரம்பிக்கலாம், அதனால நான் க்ளீன் பண்ணுறேன் அப்படின்ட்டு அவன் பாட்டுக்கு ஒரு பக்கம் தொடச்சிட்டு இருக்கான். வெளியில் வெயில்லாம் வர்றதுக்கு முன்னாடியே கொஞ்சம் வேலையெல்லாம் பார்த்துட்டு முடிச்சுட்டு வந்திருக்கோம். பட் இன்னும் கொஞ்சம் பாக்கி இருக்குதான். பட் அதுக்கு முன்னாடி ஓகே பிரேக்ஃபாஸ்ட் பண்ணிடலான்ட்டு தாங்க எல்லாமே ரெடி ஆகிட்டே இருக்குது. என்னென்னா நம்ம வீட்டில் இன்றைக்கி வந்து பழுத்த பனானாஸ் நிறையா இருந்துச்சு. சரி ஓகே ஒரு டிஃப்ரெண்ட்டாக சாக்லேட் banana bread பண்ணலாம் அப்படின்ட்டு தான் பண்ணிகிட்டு இருக்கேன். வெளி கடைகளில் வாங்குறதோட நம்ம வீட்டில் செய்யும்போது எந்தவித ப்ரிசர்வேட்டிவ்ஸ்லாம் இல்லாமல் செம்ம டேஸ்டியாக healthy யாக இருக்கும். ஆத்விக்கும் இந்த banana bread வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். சரி ஓகே வீட்டில் வந்து ஒரு மூணு வாழைப்பழம் பழுத்தது இருந்தால் போதும், இது பண்ணிடலாம். யூஸ்வலாக இந்த மாதிரி வீட்டில் ரொம்ப பழுத்த வாழைப்பழம்லாம் இருக்குன்னா கூட கொஞ்சம் வெல்லம் கோதுமை மாவுலாம் போட்டு குட்டி குட்டியாக அப்பம் மாதிரி வந்து செஞ்சு கொடுப்பேன் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு. ஸோ ஆனால் இன்றைக்கி ஆத்விக்க கேட்டேன் என்ன வேணும்னு, அவன் தான் வந்து banana bread பண்ணுங்க அப்படின்னு கேட்டான். ஸோ அதனால தான் பண்ணிகிட்டு இருக்கேன். வாழைப்பழத்தை நல்லா மசிச்சாச்சுங்க. ஸோ அவனை வந்து த்ரீ ஃபிஃப்டி டிகிரிக்கு ப்ரீ ஹீட் தான் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் கப் வந்து நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். அதோட வந்து எட்டு டேபிள் ஸ்பூன் வெண்ணெய், அதாவது ஒன் ஸ்டிக் ஆஃப் பட்டர், இது ரெண்டுத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இனிஷியலாக இந்த சுகரும் பட்டரும் நல்லா மிக்ஸ் ஆகிறதுக்கு ஒரு one to two minutes beat பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு முட்டை வந்து எடுத்திருக்கேன், ப்ளஸ் கால் டீஸ்பூன் ஆஃப் வெனிலா எசன்ஸ். இது எகெயின் எல்லாத்தையும் வந்து நல்லா பீட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இதோட வந்து நம்ம ஸ்மாஷ் பண்ணி வச்சுருக்க பனானாஸும் சேர்த்துடலாம். ஸோ பனானாஸ் பார்த்திங்கன்னா அங்கங்கே கொஞ்சம் சங்கியாக இருந்தால் ஓகே தான், நமக்கு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ரொம்ப வந்து ஸ்மூத் பேஸ்ட்டாக வந்து நம்ம ஸ்மாஷ் பண்ணணுன்னு தேவையில்லை.
யூஸ்வலாக அந்த சாக்லேட் banana பிரெட்டில் வந்து கொக்கோ பவுடர் வந்து ஆட் பண்ணுவாங்க. பட் அதை ரீப்ளேஸ் பண்ணுற மாதிரி தான் நான் பியூர் டார்க் சாக்லேட் வந்து எடுத்திருக்கேன். ஒரு ஃபிஃப்டி கிராம்ஸ் ஆஃப் இந்த டார்க் சாக்லேட்டை நல்லா கிரேட் பண்ணி சேர்த்தாச்சு. டார்க் சாக்லேட் வந்து சேர்க்கும் போது எங்கே நம்மளோட banana bread வந்து ரொம்ப கசப்பாக மாறிடுமோ அப்படின்ற கவலை வேணாம். ஏன்னா ஆல்ரெடி நம்ம நல்லா வந்து ரைப்பன்ட் பனானாஸ் தான் எடுத்திருக்கோம். அதுலேயே நல்ல ஸ்வீட்னஸ் இருக்கும், ப்ளஸ் சுகரும் சேர்த்துருக்கோம். ஸோ இதெல்லாம் ஓட வந்து நம்மளோட டார்க் சாக்லேட் கம்பைன் ஆகிட்டு உங்களுக்கு நல்லா நியூட்ரலைஸ் ஆகி சூப்பர்பாக அந்த ஃப்ளேவரை வந்து நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். அதுக்கப்புறமா one cup of all purpose flour, one teaspoon of baking soda, half teaspoon of salt, இது எல்லாத்தையும் நல்லா ஜலிச்சு எடுத்துட்டு நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சிருக்க அந்த வெட் இன்க்ரீடியன்ஸோட போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த ஸ்டெப்பில் வந்து நம்ம ஓவராக மிக்ஸ் பண்ண தேவையில்லை. அதனால தான் வந்து ஹேண்ட் மிக்சர் வந்து நான் யூஸ் பண்ணல. அதுக்கு பதிலாக ஸ்பேச்சுலா வச்சே வந்து மிக்ஸ் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ தாங்க most interesting part. So milk chocolate chips தான் வந்து சேர்க்குறேன். இது வந்து ஒரு அடிஷ்னலாக சேர்க்கறது தான், விருப்பம் இருந்தால் சேர்க்கலாம். நான் வந்து முக்கியமாக ஆத்விக்காக தான் சேர்க்குறேன். இது இல்லாமையும் செஞ்சிங்கனாலும் சூப்பர்பாக வரும் நம்மளோட banana bread. இந்த bread பேனில் டேரெக்டாக நம்ம பேட்டரை வந்து ஊற்றிடலாம். பட் பேக் ஆன வாட்டி அந்த ப்ரெட்டை ரிமூவ் பண்ணுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கணுன்றதுக்காக தான் இந்த பார்ச்மெண்ட் பேப்பரை கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக ரெண்டு சைடும் விட்டு போட்டிருக்கேன். ஸோ that back ஆன வாட்டி ஈஸியாக நம்ம அப்படியே லிஃப்ட் பண்ணி தூக்கிடலாம். இதை வந்து நல்லா ஒரு ரெண்டு மூணு தடவை டேப் பண்ணும்போது எல்லா ஏர் பபிள்ஸும் வெளியில் வந்துடும். ஸோ எல்லா சாக்லேட் சிப்பும் நான் முன்னாடியே வந்து மிக்ஸ் பண்ணும்போது ஆட் பண்ணல, கொஞ்சம் வந்து மிச்சம் பண்ணி வச்சுருந்தேன் இந்த டாப்பிங்ஸ் மாதிரி போடலாம் அப்படின்ட்டு. அவ்வளோதான். ஃபைனல் ஸ்டெப் வந்து நம்ம அவனில் வச்சுட்டு த்ரீ ஃபிஃப்டி டிகிரி செல்சியஸில் fifty to fifty five minutes வந்து பேக் பண்ணிக்கலாம். ஆக்சுவலாக பேக் ஆக ஆகவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் வந்து வாசம் செம்மையாக ஒரு Bakeryயில் இருக்கிற மாதிரி வந்து ஸ்மெல் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ டைமர் முடிஞ்சனால கரெக்டாக ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா நம்மளோட சாக்லேட் banana bread வந்து ஃபென்டாஸ்டிக்காக பேக் ஆகி வந்திருக்கு. நம்ம ஆத்விக்கும் பார்த்திங்கன்னா ஓடி வந்துட்டான், அவனால் இருக்கவே முடியல. வாசம் வர வரவே எப்போ முடியும் எப்போ ரெடி ஆகும்னு கேட்டுகிட்டே இருந்தான். ஸோ என்னென்னா இதை வெளியில் பாருங்கள், ஈஸியாக அந்த பார்ச்மெண்ட் பேப்பர் இருக்கனால அப்படியே புல் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ அந்த பேப்பரை வந்து அப்படியே ஸ்லைட்டாக லிஃப்ட் பண்ணி அடியில் வந்து உரிச்சு எடுத்துகிட்டு நம்ம வந்து ஸ்லைசஸ் போட்டுக்கலாம். ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் வந்து ஆற வச்சு ஸ்லைஸ் போட்டிங்கன்னா கொஞ்சம் பெட்டராக இருக்கும். யூஸ்வலாக இந்த banana பிரெட்டில் வந்து வால்நட்ஸ் வந்து நல்லா ரோஸ்ட் பண்ணி பொடி பண்ணி சேர்ப்பாங்க. அதுவுமே டேஸ்ட் வந்து சூப்பர்பாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணும்போது அது கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்லைசஸ் கட் பண்ணும்போதே தெரியும் நம்மளோட banana bread வந்து அவ்வளோ பர்ஃபெக்டாக பேக் ஆகி வந்திருக்கு.
உண்மையிலேயே நம்மளோட சாக்லேட் banana பிரெட்டோட டேஸ்ட் இன்னைக்கு ஃபென்டாஸ்டிக்காக வந்திருக்குன்னு தாங்க சொல்லுவேன். ஏன்னா உள்ள நல்லா சாஃப்டாகவும் அவுட்டர் லேயர் நல்லா வந்து கிறிஸ்பியாக அந்த சாக்லேட் சிப்ஸோட செம்மையாக சூப்பர்பாக இருக்குது. ஸோ இன்னைக்கு வந்து எப்படின்னா ஒரு அமெரிக்கன் ஸ்டைலில் பிரேக்ஃபாஸ்ட் பண்ணி சாப்பிட்டாச்சு. பேர்ட் கிஸ் அப்படிங்கிற பிராண்ட்லேருந்து இந்த ஸ்மார்ட் பேர்ட் ஃபீடர் தாங்க வந்திருக்கு. ஸோ குயிக்காக ஓப்பன் பண்ணி அசம்பிள் பண்ணிடலாம். நம்ம வீட்டு பேக்யார்டில் வந்து இதை ஃபிக்ஸ் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் இப்போதைக்கு பிளானே. போன வருஷம் நம்ம வீட்டோட ஃப்ரண்ட் யார்டில் வந்து இதே மாதிரி ஒரு சிமிலர் பேர்ட் ஃபீடர் தான் வாங்கி வச்சோம். அது ஆக்சுவலாக செமையாக ஒர்க் அவுட் ஆச்சு. நம்ம வீட்டுக்கு நிறைய பறவைகள் வந்து சாப்பிட்டுட்டு இருக்கு இன்னமும் கூட. அது இப்போ எஸ்பெஷலி வின்டர்லாம் முடிஞ்சு ஸ்ப்ரிங் ஆரம்பிக்கிறனால இது வந்து ஒரு ரைட்டான ஒரு டைம் அப்படின்னு கூட சொல்லலாம் இந்த மாதிரி பேர்ட் ஃபீடர் வந்து ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு. இந்த ஹோல் பேர்ட் ஃபீடரே அதோட பாடி அண்ட் ஸ்ட்ரக்சர் ஃபுல்லாகவே வந்து மெட்டலில் வந்து பண்ணியிருக்காங்க. நல்ல ஸ்டர்டியாக இருக்குது. லைக் பேர்ட்ஸ் வந்து ரெண்டு மூணு நாலு கூட ஒன்றா இது மேலே வந்து உட்காந்து சாப்பிட்லாம். இன்ஸ்ட்ரக்ஷன் கைடு எல்லாமே பக்காவாக இருக்குங்க. லைக் உங்களுக்கு இன்ஸ்டலேஷன் வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். ஒரு பத்து நிமிஷத்தில் வந்து நம்ம இன்ஸ்டால் பண்ணிடலாம். இல்லை கேமரா இருக்கனால நம்ம வீட்டில் இருந்துகிட்டே நம்ம வீட்டுக்கு என்ன கைண்ட் ஆஃப் பேர்ட்ஸ்லாம் வருது அப்படின்ட்டு லைவ் பேர்ட் வாட்சிங்காகவே வந்து பார்க்கலாம் மொபைல் ஆப்பில் வந்து கனெக்ட் பண்ணிட்டு. அதே மாதிரி இது வந்து கம்ப்ளீட்டாகவே வந்து உங்களுக்கு ஒயர்லெஸ் தான், எல்லாமே சோலார் பவர்ட். அதனால தான் சோலார் பேனல்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இந்த ஆரஞ்சு கலர் கிரிட் வந்து பார்த்தீங்கன்னா பேர்ட்ஸ் வந்து நல்லா கிரிப்பாக இது மேலே நின்றுட்டு அதுக்கப்புறம் ஃபுட்டை வந்து சாப்பிட்றதுக்கு தாங்க கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் பின்னாடி இந்த ஆண்டனா வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டோம்னா அவ்வளோதான், நம்மளோட இன்ஸ்டலேஷன்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம பேக்யார்டில் போய் ஃபிக்ஸ் பண்ணிடலாம். மேலே அந்த மெட்டல் ஹேங்கர் கொடுத்துருக்காங்க, அதையும் ஃபிக்ஸ் பண்ணிட்டு அதனால பார்த்தோம்னா தூக்கிட்டு வர்றதுக்கே நமக்கு நல்லா ஈஸியாக இருக்குது. இப்போ அந்த மேலே இருக்க அந்த ஆரஞ்சு கலர் கேப்பை வந்து லிஃப்ட் பண்ணிட்டு நம்ம பேர்ட் ஃபீடை வந்து ஃபில் பண்ணிடலாம். டோட்டலாக வந்து உங்களுக்கு one point two litre capacity கொடுத்துருக்காங்க. இந்த பேர்ட் ஃபீட் தான் நம்ம இன்னைக்கு ஃபில் பண்ண போகிறோம். ஸோ இது எப்படின்னா வந்து இதில் வந்து நிறைய மிக்ஸ்டு நட்ஸ் தான் இருக்குது. முக்கியமாக நிறைய பீனட்ஸ் இருக்குது, சன்ஃப்ளவர் சீட்ஸ் இந்த மாதிரிலாம் இருக்குது. நம்ம ஈஸியாக வந்து பேர்ட் ஃபீட்லாம் மெஷர் பண்ணி போடுறதுக்கு ஒரு குட்டி மெஷரிங் கப்பும் கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் எடுத்து எடுத்து தான் இப்போ நான் ஃபில் பண்ணிட்டு இருக்கேன். ஃப்ரண்ட்ல ஃபுல்லாகவே கிளாஸ் பேனல் கொடுத்துருக்கனால நம்மளோட பேர்ட் ஃபீட் எந்த லெவலுக்கு ஃபில் பண்ணியிருக்கோங்கிறதே கிளியராக தெரியுது. ஸோ அவ்வளோதான், நம்ம இதை வந்து ஃபிக்ஸ் பண்ணிட வேண்டியது தான். நம்ம காம்பவுண்ட் வால் இல்லை மரத்தில் எங்கேனாலும் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம் இதை. இப்போ இந்த கேமராவும் அவங்களோட ஆப்பை தான் மொபைலில் இன்ஸ்டால் பண்ணி கனெக்ட் பண்ணிட்டு இருக்கேன். இந்த கேமரா வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து மோஷன் டிடெக்ஷனும் இருக்கனால பேர்ட்ஸ் வந்து உட்காந்தோடனே நமக்கு வந்து இமீடியட்டாக வந்து லைவ் ரெக்கார்டிங் வந்து ஸ்டார்ட் ஆயிருது. இன்ஸ்டால் பண்ண நேரத்துலேருந்து நம்ம ஆத்விக் தான் எட்டி எட்டி பார்த்துட்டு இருக்கான் ஏதாவது பேர்ட்ஸ் வந்துடாதான்னு. பட் இவ்வளோ கிட்ட இருந்தால் வராது. சரி வா வீட்டில் போய் உட்காரலான்ட்டு ஒரு ஃபியூ ஹவர்ஸ் ஆயிடுச்சு. இப்போ இப்போ கரெக்டாக பார்த்தீங்கன்னா நிறைய பேர்ட்ஸ் வந்து சாப்பிட ஆரம்பிச்சிருச்சு. இப்போ அதை தான் லைவாக வந்து நம்ம பேர்ட் வாட்சிங் பண்ணிட்டு இருக்கோம். எல்லாத்தோட முக்கியமான ஹைலைட்டே இதில் வந்து ஏஐ டெக்னாலஜி மூலிமா நமக்கு வீட்டுக்கு வர பேர்ட்ஸில் வந்து அது என்ன ஸ்பீஷீஸ் ஆஃப் பேர்ட் முதற்கொண்டு நமக்கு ரெக்கக்னைஸ் பண்ணி ஆப்லேயே வந்து டிஸ்பிளே பண்ணி காமிச்சிருது. ஸோ that நம்ம வீட்டுக்கு என்ன டிஃப்ரெண்ட் கைண்ட்ஸ் ஆஃப் பேர்ட் வருது, இல்லை ஏதாவது வித்தியாசமாக ஏதாவது பறவை வந்துச்சா அப்படின்ட்டு நம்ம ஈஸியாக வீட்டில் இருந்தே பார்த்துக்கலாம். யூஸ்வலாக பேர்ட் ஃபீட் வைக்கும்போது ஸ்குவிரல்ஸ்லாம் வந்து கூட அதை சாப்பிட்ரும். பட் இந்த பேர்ட் ஃபீட் டிசைன் எப்படி இருக்குன்னா, பேர்ட்ஸ் மட்டும் சாப்பிட்ற மாதிரி இருக்கு. ஸ்குரில்ஸால எடுத்து சாப்பிட முடியாது. உண்மையிலேயே இந்த ஸ்மார்ட் பேர்ட் ஃபீடர் வந்து ஒரு ஃபென்டாஸ்டிக்கான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தாங்க தருது. நம்ம பேர்ட்ஸ்க்கு ஃபுட் வைக்கிறது மட்டும் இல்லாமல் என்ன டைப் ஆஃப் பேர்ட்ஸ்லாம் வருதுன்னு கூட நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ இவங்களை பற்றின ஃபர்தர் டீட்டெயில்ஸ் எல்லாமே கீழே நான் டிஸ்கிரிப்ஷனில் ஷேர் பண்ணுறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். அடுத்ததாக மத்தியானத்துக்கு மேலே இங்கே இருக்க ஒரு மாலுக்கு தாங்க வந்திருக்கோம். முக்கியமாக இந்த ஒரு பர்டிகுலர் ஸ்பாட்டை வந்து விசிட் பண்ணும் அப்படின்றதுக்காகவே தான் இன்றைக்கி வந்ததே. இந்த இடத்துக்கு பேர் வந்து mirra அப்படின்ட்டு. இது வந்து ஒரு கஃபே ப்ளஸ் வந்து உங்களுக்கு நிறைய virtual reality கேம்ஸ்லாம் கூட இங்கே கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். இது ரொம்ப இப்போ ரீசெண்டாக தான் ஸ்டார்ட் பண்ணது. சரி ஓகே போய் வந்து ட்ரை பண்ணி தான் பார்க்கலாமே அப்படின்ட்டு தான் வந்திருக்கோம். வெளியிலேருந்தே எல்லா வால்ஸுமே பயங்கர அந்த மிரர் எஃபெக்டில் கிளிட்டரிங்காக தாங்க வந்து அந்த தீமே வந்து செட் பண்ணியிருக்காங்க. உள்ளே எங்கே வந்து பார்த்தீங்கனாலும் பயங்கர ஷைனியாக செமையாக இருக்குது. பார்க்கவே ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஆம்பியன்ஸாக தான் இருக்குது.
You say you wanna come over tonight. Yeah, you wanna make up and make it right. When everybody's looking for something else they can do, we try to make it work this time.
உள்ள ஆம்பியன்ஸ் பார்த்தீங்கனாலே தெரியும், செம்ம ஒரு ஹைடெக்காக இருக்குது. உங்களுக்கு வந்து ப்ளே ஏரியா தனியாக இருக்குது. ப்ளஸ் வந்து உங்களுக்கு பார் லவுஞ்ச் இருக்குது. ப்ளஸ் உங்களுக்கு ஒரு restaurant செட்டப்பில் கூட இருக்குது. லைக் ஃபுட் கூட நம்ம உள்ளே ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். லைக் நிறைய ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. மெயினாக வந்து இதெல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஒரு கேங்காக வந்து ஹேங் அவுட் பண்ணுறதுக்கு ஒரு பர்ஃபெக்டான ஸ்பாட் அப்படின்னு கூட சொல்லலாம். பட் இன்றைக்கி வந்து நம்ம ஆதிக் வந்து ரொம்ப நாளாக அதை கேட்டுட்டு இருந்தான், இது புதுசாக இங்கே ஆரம்பிச்சிருக்காங்களே எப்படி தான் இருக்கும் போய் பார்க்கலாம் அப்படின்ட்டு. ஸோ அதனால தான் வந்திருக்கோம். இப்போ வெளியில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆன்லைன்லேயே வந்து டிக்கெட்ஸ் வாங்கிட்டனால ஜஸ்ட் அப்படியே நம்ம ஃப்ரண்ட்ல காமிச்சிட்டு இப்போ உள்ள வந்தாச்சு. நம்ம டிக்கெட்ஸே வந்து பார்த்தீங்கன்னா டைம் ஸ்லாட் அடிப்படையில் தான் கொடுக்குறாங்க. லைக் டூ டு த்ரீயா த்ரீ டு ஃபோர் பிஎம்மா அந்த மாதிரிலாம். ஸோ அங்கேயே வந்து பாருங்க தேர்ட்டி செகண்ட்ஸில் இன்னும் நம்மளோட கேம் வந்து ஸ்டார்ட் ஆகிற மாதிரி டிஸ்பிளே வர ஆரம்பிச்சிருச்சு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹோல் கவுச் ஏரியா ஃபுல்லாகவே வந்து நமக்காக ரிசர்வ்ட் ஏரியா தான். ஸோ that நம்ம இங்கே உட்காந்துட்டு நம்ம வந்து கேம்ஸ் விளையாடலாம். இந்த கேமிங் சென்டர் வந்து கம்ப்ளீட்டாகவே வந்து virtual reality games தாங்க வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ இனிஷியலாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம பிளேயர்ஸ்க்கு வந்து ஃபர்ஸ்ட்டு சேஃப்டி கைட்லைன்ஸ் வந்து என்னென்ன அப்படிங்கிறத தான் ஃபர்ஸ்ட்டு டிஸ்பிளே பண்ணுறாங்க. இதுக்கு முன்னாடி virtual reality கேம்ஸ்லாம் ஒன்று ரெண்டு வந்து ஒரு சில அந்த ஆர்கேட் கேம் ஏரியாலலாம் விளையாடி இருக்கோம் தான். பட் இது வந்து ஒரு ஃபுல் ஃப்ளெஜ்டாக ஒரு கண்டினியூஸாக வந்து பயங்கர ஒரு இம்மர்சிவ் எக்ஸ்பீரியன்ஸோட விளையாட போகிறோம். அதனால தான் எங்கள் எல்லாருக்குமே எஸ்பெஷலி ஆத்விக்லாம் வந்து செம்ம எக்ஸைட்டடாக இருக்கான். ஸோ இப்போதைக்கு அவங்க சொன்னதை வச்சு எனக்கு என்ன புரிஞ்சிருக்குன்னா, நம்ம ஆஸ் அ ஃபேமிலியாக வந்திருக்கோம் இல்லையா, நம்ம வந்து ஒரு டீமு, நம்மள மாதிரி இன்னும் நிறைய பிளேயர்ஸ் வந்து டிக்கெட்ஸ் வாங்கிட்டு இங்கே வந்திருக்காங்க. ஸோ எல்லாருமே சேர்ந்து தான் அந்த virtual reality வேர்ல்டு கூட போய் விளையாட போகிறோம். லைக் ஒவ்வொரு ஃபேமிலியுமே வந்து ஒவ்வொரு டீம் மாதிரி கன்சிடர் ஆகி விளையாடணும். ஸோ ஃபைனலாக வந்து யார் ஜெயிக்கிறா தோக்குறா அப்படிங்கிறது வந்து அனௌன்ஸ்மெண்ட் வரும்.
I'm here if you need me.
Just keep on believing.
வெளியிலேருந்து பார்க்கறதுக்கு செம்ம காமெடியாக இருக்க மாதிரி தெரிஞ்சாலும் ஆக்சுவலாக அதோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து உண்மையிலேயே வேறு லெவலில் இருக்குன்னு தாங்க சொல்லுவேன். பயங்கர ஒரு இம்மர்சிவான எக்ஸ்பீரியன்ஸ் தான். ஆக்சுவலாக வந்து எப்படின்னா ஒரு கேம் மட்டும் இல்லை, நிறைய கேம்ஸ் ஒரு டென் கேம்ஸ் கிட்டே இருக்குது. ஸோ டோட்டலாக நெக்ஸ்ட் ஒரு ஒன் ஹவர் வந்து கம்ப்ளீட்டாக நம்ம தான் எக்ஸ்க்ளூசிவாக இங்கே விளையாட போகிறோம். அதனால வந்து அடுத்தடுத்த கேம் வந்து மூவ் ஆகிட்டே இருக்குது. கண்டிப்பாக இந்த இடத்துக்கு வர வரைக்கும் நம்ம அடல்ட்ஸ்க்கே வந்து அப்படி என்ன பெரிய இடம் அப்படின்ற மாதிரி தான் ஃபஸ்ட்டு ஃபீல் ஆகும். பட் இங்கே வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்க்கும்போது கண்டிப்பாக இதுக்கு முன்னாடி இந்த அளவுக்கு ஒரு குவாலிட்டியான வந்து virtual reality கேம் நான் விளையாண்டதே இல்லை. அதனால் உண்மையிலேயே எனக்கு வந்து பர்சனலாக ரொம்ப பிடிச்சிருந்தது. அது எல்லாத்தோட ஆத்விக்கு வந்து கேட்கவே வேணாம். அவனோட எக்ஸைட்மெண்ட் லெவலை பார்த்தீங்கனாலே தெரியும். அவன் இங்கே வந்ததுலேருந்து என்ன சொல்கிறது குதிச்சிட்டே தான் இருக்கான். ஒவ்வொரு கேமும் செம்ம இன்வால்வ்டாக விளையாடிட்டு இருக்கான். ஆத்விக் வந்து பார்த்தீங்கன்னா வந்ததுலேருந்தே இந்த கேம்ஸ் வந்து கண்டினியூஸாக விளையாடிட்டே தான் இருக்கான். பட் நானும் என் ஹஸ்பண்ட் தான் வந்து ஸ்வாப் பண்ணி விளையாடிட்டு இருக்கோம், ஆல்டர்னேட் டேர்ன்ஸ் எடுத்து. ஸோ இந்த ஹெட்செட் ஏன் கழட்டி கழட்டி போட்டுட்ருக்கோன்னா ஒவ்வொரு கேமும் மாறும்போது ரூல்ஸ் வந்து டிஃப்ரெண்ட்டாக வந்துட்டே இருக்குது. ஸோ அதை வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து படிச்சுட்டு அதுக்கப்புறம் திருப்பி நம்ம அந்த ஹெட்செட்டை போட்டுக்கிற மாதிரி இருக்குது.
All the time, it still feels right. Stuck in an endless fight like every night, it still feels right. Even the words can sting. I wouldn't change a thing, 'cause without you, everything means nothing. You make me lose.
என்னதான் நம்ம ஒரு ஃபேமிலியாக வந்திருந்தா கூட ஒவ்வொரு இண்டிவிஜுவலுக்குமே வந்து தனித்தனியாக ஹெட்செட் வந்து கொடுத்துட்றாங்க. ஸோ அதை வியர் பண்ணிவிட்டு நம்ம கேமை விளையாட ஸ்டார்ட் பண்ணிட்டோன்னா கம்ப்ளீட்டாக வந்து நம்ம கரண்ட்டாக எந்த வேர்ல்டில் இருக்கோம் அப்படிங்கிறதே மறந்துடுவோம் போல்.
Feeling haven't felt for so long. Took a hold of me and won't let go. I've been sleeping, caught me off my guard. 'Cause you're in my space and now I'm so
கம்ப்ளீட்டாக இன்னொரு உலகத்துக்குள்ளார வந்த மாதிரி தாங்க ஃபீல் ஆகுது. ஸோ அதுக்குள்ளார இறங்கி அவங்கவுங்க வந்து விளையாட ஆரம்பிச்சிட்டோம். வெளியிலேருந்து பார்க்கறதுக்கு நான் சொன்ன மாதிரி வந்து கையை காலெல்லாம் அசைச்சிட்டு பார்க்கறதுக்கு வேணால் காமெடியாக இருக்கலாம். பட் அந்த ஹெட்செட்லாம் போட்டுட்டு விளையாடும் போது கம்ப்ளீட்டாக அதோட எக்ஸ்பீரியன்ஸ் அண்ட் ஃபீல் வந்து டெஃபினட்டாக உண்மையிலேயே ஒரு டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது.
be my everything. 'Cause you are only a shot away from me to be my everything. You are only a shot away from me to be my everything.
இந்த மாதிரி virtual reality கேம் விளையாடும் போது இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, பார்க்குறதுக்கு வெளியிலேருந்து ரொம்ப சிம்பிளாக தெரிஞ்சாலும் நம்ம ஃபிசிக்கலாக வந்து ஓடி ஆடி பயங்கரமாக வந்து ஒர்க் அவுட் பண்ணுற மாதிரி ஒரு ஈக்குவலாக வந்து நமக்கு எனர்ஜி ட்ரெயின் ஆகும். ஸோ ஒவ்வொரு கேம் முடிஞ்ச வாட்டி பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து செம்ம வந்து தண்ணி தாகம், ப்ளஸ் ஒரு ஸ்டேஜ்லலாம் எல்லாருக்கும் பசியே வர ஆரம்பிச்சிருச்சு. இங்கேயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம டேபிள்கே நம்ம என்ன ஆர்டர் பண்ணாலும் ஃபுட் வந்து கொண்டு வந்துடுறாங்க. அதனால் பார்த்திங்கன்னா ஒரு cheesy French fries with some drinks தான் வந்து ஆர்டர் பண்ணியிருக்கோம்.
வெளியில் வந்து ஆக்சுவலாக டெம்பரேச்சர் வந்து அவுட் சைட் வெதர் குளிர தான் செய்யுது. பட் இங்கே உள்ள மால்குள்ளார வந்து இந்த கேம் உள்ள இன்டோரில் விளையாண்டாலும் அப்படி வந்து நமக்கு வந்து டயர்ட் ஆகுது. ப்ளஸ் ஈவன் ஸ்வெட்டிங் கூட ஆகுது. ஏன்னா யூஸ்வலாக seattle வெதரில் நமக்கு ஸ்வெட்டிங் பார்க்குறதே வந்து கொஞ்சம் அதிசயம் தான். அவ்வளோ சீக்கிரம் நமக்கு வேர்க்கவே வேர்க்காது. எப்பயுமே த்ரூ அவுட் the year உங்களுக்கு ப்ளசண்ட்டாகவே தான் வெதர் போயிட்டுருக்கும். பட் இங்கே வந்து ஓடி ஆடி விளையாடும் போது நமக்கு நல்லாவே வேர்க்க ஆரம்பிச்சிருச்சு.
And I'm too deep into in this gamble. Pull me towards you and I cannot fight it. My head's underwater, I try to disguise it. Want you to hold me, though we haven't spoken. I need
டோட்டலாக ஒரு ten different types of games வந்து விளையாட வைக்கிறாங்க. எல்லாமே வந்து ஒன்று ஒன்றுமே ஒரு ஒரு டிஃப்ரெண்ட்டான உலகத்துக்குள்ளார போய் நமக்கு அந்த இம்மர்சிவான எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்குது. ஆத்விக்லாம் வந்து ஒரு ஃபைனல் ஸ்டேஜ் போக போக அவனுமே கொஞ்சம் ட்ரெயின் அவுட் ஆகி டயர்ட் ஆகிட்டான். ஏன்னா ஆத்விக் தான் ஃபர்ஸ்ட்லேருந்தே லாஸ்ட் வரைக்கும் கண்டினியூஸாக ஒரு பிளேயர் விளையாண்டதுன்னு சொல்லலாம். நானும் என் ஹஸ்பண்டும் டேர்ன்ஸ் எடுத்து எடுத்து தான் விளையாண்டோம். எனக்கெலாம் ஒரு ஸ்டேஜில் பயங்கரமாக மூச்சு வாங்க ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா வந்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா கான்ஸ்டண்ட்டாக ஒன் ஹவர் வந்து நான் ஸ்டாப்பாக நம்ம ஓடிட்டே இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா இது குழந்தைங்க அட்லீஸ்ட் வந்து above five to six years இருந்தால் இந்த கேம் விளையாடுறதுக்கு நல்லாயிருக்கும். பிலோ ஃபைவ் இயர்ஸ் வந்து கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா இந்த ஹெட்செட்லாம் போட்டுட்டு இது விளையாடுறது கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்கும்.
Come a little closer. I wanna dance with you. Everything's moving slower. I don't know what it is you do. I've been looking at you all night, trying to figure you out. I just wanna make you smile. Hold your hand in my hand, looking at the sunset. Man, you're looking good tonight. I wanna kiss you before the sun goes down. It's what you're doing, making me
உண்மையிலேயே செம ஃபன்னாக இருந்துச்சுங்க இந்த virtual reality கேம் விளையாண்டது. ஸோ அதெல்லாம் முடிச்சுட்டு இப்போ வந்து நம்ம டின்னர் சாப்பிட்றதுக்கு restaurant தான் வந்திருக்கோம். இன்றைக்கி நம்ம வந்திருக்கிறது வந்து ஒரு thai குவிசின் தான். ஸோ பேசிக்லி thai குவிசின்னாலே டிஃபால்ட்டாக மெனூ கார்டெலாம் எங்களுக்கு பார்க்கவே தேவையில்லை. அத்விக்கு டிஃபால்ட்டாக பிடிச்ச ஐட்டம் வந்து chicken Thai fried rice. So அதையே வந்து எப்பயுமே ஆர்டர் பண்ணிடுறது. ஆக்சுவலாக உண்மையை சொல்லணும்னா நான் எதிர்பார்க்கவே இல்லை. இந்த கேம் விளையாடிட்டு நல்லா நமக்கு எனர்ஜி ட்ரெயின் அவுட் ஆயிடுச்சு. அதனால எல்லாருக்குமே வந்து செம பசி தான். ஸோ அப்பிடைசர்ஸ்லாம் எதுவுமே சொல்ல டேரெக்டாக வந்து fried rice கொண்டு வாங்க, செம்மையாக பசிக்குது சாப்பிட்ணும் அப்படின்ட்டு fried ரைஸே எல்லாத்துக்குமே ஆர்டர் பண்ணிட்டோம். ஆத்விக்கு ஏன் இந்த பர்டிகுலர் thai fried rice பிடிக்கும்னா நல்ல ஜூஸியான ஒரு ஃப்ரைட் ரைஸாக இருக்கும். ரொம்ப ட்ரையாக இருக்காது. உங்களுக்கு வெஜ்ஜீஸ், சிக்கன் எல்லாமே வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துருப்பாங்க. ஒரு கைண்ட் ஆஃப் டிஃப்ரெண்ட் சாசஸில் தான் டெஃபினட்டாக சாட்டே பண்ணியிருப்பாங்க ரைஸை. ஸோ அது சாப்பிடும்போது நம்மளோட இந்தியன் டேஸ்ட்டுக்கு வந்து ஆக்சுவலாக வந்து நமக்கு ரொம்பவே பிடிக்கும்.
falling. And when you move,
அவ்வளோதாங்க, இன்னைக்கு டே நமக்கு ஃபென்டாஸ்டிக்காக போச்சு. சாப்பிட்டுட்டு அடுத்தது வீட்டுக்கு போக வேண்டியது தான். இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் உங்க எல்லாத்தையும் மீட் பண்ணுறேன். Till then, bye.
you're doing that's making me feel like I'm falling. Yeah, I'm falling in love.